Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பக்கடா குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு சும்மா சொல்லிக் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ கடலைப்பருப்பு தேவையோ அந்த அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சு தண்ணி இல்லாமல் கடலைப்பருப்பை சேர்த்துக்கிட்டு காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா, ஒரு பெரிய பூண்டாக இருக்கிறனால ஒரே ஒரு பூண்டு பல், தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்கு மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா கர கர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, கொர கொரன்னு தான் இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட போகிறோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம், இதை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி வாணலி வச்சு ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சோன்னே அடுப்பை சிம் பண்ணிடுங்க, இல்லாட்டி கரிஞ்சு போயிடும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கிள்ளி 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 எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து போட்டுட்டு கொஞ்சம் செவந்தா போதும், ரொம்ப கருக கருக செவக்க வைக்கக்கூடாது. நம்ம பொரித்து எடுத்து குழம்புல சேர்த்துக்க போகிறோம். பக்கடா குழம்பு அதில் சேர்த்துக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் செவந்தா போதும், அந்த அளவுக்கு மட்டும் செவக்க வைங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால எல்லாத்தையுமே அதில் கிள்ளி விட்டுட்டேன். ஓகேவா? ஒரே ரவுண்டுலேயே வேகட்டும் அப்படிங்கிறதுக்காக கிள்ளி விட்டாச்சு. அதனால் அவங்க சேர்ந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து வெயில் செம்ம வெயில் அடிக்குதுங்க. நல்ல நீர் உள்ள காய்கறி, நீர் உள்ள ஜூஸு, குளிர்ச்சியாக இருக்கிறது என்னென்னவோ அது மட்டும் தான் சாப்பிட்ணும். சென்னையில் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. சுற்று வட்டாரத்தில் கலையரசி ஊர்லலாம் மழை பெய்யுதாங்க. கலையரசி ஊரில் மழை பெய்யுது, சும்மா இருக்க ஊரில் மழை பெய்யல பாருங்களேன். ஒரு வழியாக செவக்க விட்டு பொரித்து அள்ளி வச்சாச்சு. வேறு ஒரு வாணலி வச்சு அந்த பொரிச்சோம்ல அந்த ஆயிலே கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு, அவங்க படபடன்னு பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலையை உருகி அதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுத்து என்ன சேர்க்க போகிறீங்க, நம்ம வந்து இப்போ கடலைப்பருப்பு வந்து வாய்வு, அதில் ஒரு 4-5 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டு பல்லையும் அதில் சேர்த்துட்டு வெங்காயம், எப்போவுமே சின்ன வெங்காயம் கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, நல்லா குளிர்ச்சி. ஆனால் சின்ன வெங்காயம் உரிக்க சோம்பேறியாக இருக்கே, அதனால் உரிக்கிறதில்ல. காரக்குழம்பு வைக்கையில் மட்டும் வாங்கிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயமாக நினச்சி அதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, இந்த குழம்புக்கு புளி ஊற்ற மாட்டோம், அதெல்லாம் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டு அவங்களையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து நல்லா குழைவாக வேவாங்க. அதுக்கு உப்பையும் சேர்த்துட்டு மங்களகரமாக இருக்க மஞ்சத்தூளை சேர்த்து, அதுக்கப்புறம் மல்லித்தூளை சேர்த்து, அதுக்கப்புறம் மிளகாத்தூளை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். சரியா? சிகப்பு கலரை பார்த்தாலே இந்த வெயில் நேரத்தில் எரியுது, வயிறெல்லாம் பயங்கரமாக எரியுதுங்க. காரக்குழம்பை பார்த்தா தான் அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அதனால் காரத்தை கம்மி பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் காரக்குழம்பே சாப்பிடாதீங்க 2 மாதத்துக்கு, அதுதான் உடம்புக்கு நல்லது. ஓகேவா? நீர் மோர் டெய்லி குடிங்க, வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, இளநீர் சாப்பிடுங்கள், தண்ணியை நிறையா குடிங்க. ஓகேவா? இப்போ வந்து நல்லா தேவையான அளவு தண்ணியை ஊற்றியாச்சு, நல்லா கலக்கி விட்டாச்சு, உப்பு காரம் பார்த்தாச்சு, நல்லா கொதிக்கட்டும். அவங்க கொதிச்சுக்கிட்டு இருக்க கேப்பில் மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சு ஒரே ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பூண்டு பல், ஒரே ஒரு பட்டை துண்டு. இது இல்லாமல் முந்திரி இருக்குல்லங்க, முந்திரி, அந்த முந்திரி 4 முந்திரி, ஒரே ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி. அதில் முந்திரி ஊற்றுறேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஓகேவா? இந்த முந்திரி பொட்டுக்கடலை போடுறது குழம்பு திக்காயிடும், சுவையும் வேறு லெவலாக இருக்கும். ஓகேவா? அரைச்சிட்டு வந்துட்டு என்ன செய்றீங்கன்னா குழம்புல ஊற்றிடுங்க. மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. காரம் பார்த்துக்கோங்க, உப்பு பார்த்துங்க, குழம்போட அளவை பார்த்துங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா திக்காயிருவாங்க. இப்போ எண்ணெய் தெளிஞ்சு நல்லா சூப்பராக வந்துட்டாங்க. சரியா? நம்ம அரைச்சி வச்சுருக்கவங்களையும் உள்ளே இறக்கி விட்டுறலாம். இன்னும் திக்காக வந்துடும். நல்லா அரைச்சி விட்டதையும் சேர்த்து விட்டு கலக்கி விட்டுட்டு அப்படியே அடுப்பே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அடுத்து இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சுபா வந்து டீ குடிக்க போகிறேன். டீ போட்டு அந்த பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கு. நான் டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்து அடுத்து என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஓகேவா? டீயை குடித்தாச்சு, வந்தாச்சு. குழம்பு நல்லா தள தளன்னு கொதிச்சிட்டாங்க. நம்ம பொரிச்சு வச்சிருந்தோம்ல உருண்டை, பக்கடா பக்கடாவாக கிள்ளி போட்டு எண்ணெயில் பொரிச்சு, அதை பொரிச்சு வச்சுட்டு நான் டீ குடிச்சிட்டு வரத்துக்குள்ளே அந்த பசங்க கேப்பில் எடுத்து ரெண்டு வாயில் விட்டுக்கிட்டாங்க. ஒன்று வைக்க விட மாட்டேறாங்க அந்த பசங்க. குழம்புல வைக்கிறேன்டானா கேட்கல. இப்போ இருக்கிற பக்கடாவெல்லாம் அள்ளி உள்ளே விட்டாச்சு. இந்த குழம்ப குடிச்சிட்டு நல்லா ஊறி திக்காந்துருவான். கொத்தமல்லி தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான பக்கடா குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு சுபா வந்து சூப்பராகவும் விளக்கமாகவும் அழகாகவும் அருமையாகவும் சொல்லி விட்டுட்டேன். அழகாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வீட்டில் வந்து பக்கடா குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சுபா கிட்ட சொல்லுங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.